கடந்த நாள்ல ஒரு ஊழியக்காரரை சந்தித்தேன். அவர் அவருக்கு திடீரென்று ஒரு பலவீனம் வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான நிலைமைக்கு போயிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டாச்சு. அப்போ டாக்டர்ஸ் ஃபேமிலியை பார்த்து சொல்றாங்க, அந்த ஊழியக்காரருடைய ஃபேமிலியை பார்த்து, பெரிய ரிஸ்க்கு, ஆப்ரேஷன் பண்ணும்போது என்ன வேணாலும் நடக்கலாம், கார்டியாக் அரெஸ்ட் வரலாம், ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, நாங்களும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஹோப் கொடுக்க முடியாது, ஆனால் இந்த ஆப்ரேஷன் பண்ணாமல் இருந்தாலும் பிரச்சனை, பண்ணியே ஆகணும். அப்படி ஒரு பாதிப்புக்குள்ளாயிட்டார். பாதிப்புக்குள்ளாகி அப்போ வீட்டில் வேற வழி இல்லை, ஏன்னா வலி தாங்க முடியல. அப்பொழுது இந்த ஆப்ரேஷன் பண்றாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதியை உடம்புல இருந்து எடுக்கிறாங்க. எட்டு மணிக்கு அந்த ஆப்ரேஷன் நடக்குது. அந்த ஆப்ரேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் சந்தித்த வேதனையை சொல்றாரு. அதெல்லாம் தாங்க முடியாத வேதனை. இப்போ வலியில் அவர் துடித்தாராம். துடித்துட்டு, ஐயோ ஒரு நாள் பிறந்து கண் விழித்ததும் ஐயோ நான் இன்னும் உயிரோடு இருக்கிறானா, ஏன்னா வலி தாங்க முடியல. அவர் சொல்றாரு, ஏன்னா அப்படி செத்துட்டா நல்லா இருந்திருக்குமே, நல்லா செத்துட்டா, ஏன்னா வலி தாங்க முடியல. அப்ப அந்த நாட்கள்ல அவருக்கு தூக்கம் போச்சு, சாப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இந்த நேரத்துல அவர் சொல்றாரு, டெவில் பக்கத்துல வந்து நின்று பேசிட்டான். என்ன பயங்கர விசுவாசம் எல்லாம் பேசினியாமே, விசுவாசத்தெல்லாம் பேசின, எங்க எங்க ஏ அவர்லாம் சும்மாப்பா, அப்படிலாம் வந்து காப்பாற்ற மாட்டார் அப்படின்னா வந்திருக்கணும். நீ எவ்வளவு கத்துற, நான் தானே உன் பக்கத்துல வந்து இருக்கிறேன், நான் தானே உன் பக்கத்துல வந்து இருக்கிறேன், எங்க அவரு, எங்க அவரு? இப்படிப்பட்ட மூணு மாசம் அந்த வலியில துடிக்கிறாரு. அந்த டெவில் பக்கத்துல, பெட்டு பக்கத்துல வந்து உக்காந்துருந்து பேசிட்டான். எங்க அவரு? பயங்கர பிரசங்கெல்லாம் பண்ண ஒரு தண்ணீரை கடக்கும் போது உன் கூட எங்க வர்றார், நான் தானே வரேன். அதெல்லாம் போய் அவர் சொல்றாரு, என்னுடைய நான் என்னெல்லாம் ப்ரீச் பண்ணானோ எனக்கு டவுட் வர்றது மாதிரி ஆயிட்டு. அப்படி மூணு மாசம் ஆண்டவர் அமைதியா இருந்தாங்க. ஆனாலும் ஒரு கட்டம் வரும்போது அப்பாலே போன விரட்டுறாரு, அது திருப்பியும் வருது. ஆமா, அந்த நாட்கள்ல தான் நம்ம காலடி தெரியாமல் சாங்னால அவர் ரொம்ப பலப்பட்டிருக்கிறார். இப்போ ஒரு நாள் இப்படிதான் காலையில ரெண்டு மணிக்கு ஆமென் இவர் கத்துறாராம், தாங்க முடியாம. நிறைய பேர் வந்து ஆண்டவரே இயேசு வந்து சிலுவையில ஏன் என்னை கைவிட்டீர்ன்ற வார்த்தையை வந்து தாங்க முடியாம தாங்க முடியாம ஆண்டவரே விட்டுட்டீங்களா ஆண்டவரே, கைவிட்டுட்டீங்களா ஆண்டவரேன்னு சொல்லும் போது ஆண்டவரே சத்தம் மெதுவா கேட்குது. மூணு மாசத்துக்கு பிறகு ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஏ உனக்கு எவ்வளவு நேரம் ஆபரேஷன் நடந்தது? எட்டு மணிக்கு. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க? உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அன்னைக்கு உன் கதை முடிஞ்சிருக்கும், கார்டியக் அரெஸ்ட் வர வாய்ப்பு இருக்கு, அதுவும் வந்திருக்கும். உனக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த எட்டு மணி நேரம் நீ பெட்ல இல்லை, என் மடியில நான் உன்னை வச்சிருந்தேன், என் மடியில நான் உன்னை வச்சிருந்தேன். அந்த இவ்வளவுதான் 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 பேசினார். அந்த எயிட் ஹவர்ஸ் என் மடியில நான் உன்னை வச்சிருந்தேன். டாக்டர்ஸ் கத்தி எடுத்துட்டு வரும்போது நீ என் மடியில இருந்த, என் மடியில இருந்த. டாக்டர்ஸ் என்னென்னலாம் உனக்கு வரும்னு சொன்னாங்களோ அது வராதபடி நான் காத்தேன். அவ்வளவுதான். அவர் எழும்பிட்டார். இன்னைக்கும் கிருபையினால ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அணைக்கும் அன்பை அறிந்த பின்பும் இந்த இந்த அன்புக்கு இணையே கிடையாது. நாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோங்க, சாப்பிட்டுட்டு இருக்கிறோங்க. அந்த கையை கொடுத்து ஒருத்தங்களுக்கு பிரைஸ் லாட் கொடுத்தா கை, ஆனா இந்த அழுக்கு வஸ்திரம் இருந்தும் என்னை கட்டிப்பிடிக்க அவர் வைத்த கிருபை, அவர் பாராட்டின என்ன அப்படியே நான் இருக்கிற வண்ணமா என்னை கட்டி பிடிக்கிறதுக்கு அவர் ரெடி. என்னை அப்படி கட்டி பிடிச்சதுனாலதான் என்னை ஊழியக்காரனா நிற்கிறேன். ஹல்லேலூயா.